அன்புள்ளம் கொண்ட நெக்ஸ்ட் ஜன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிகிட்டே இருக்கக்கூடிய பாமனி நாகநாத சுவாமி அந்த கோயிலில் பூஜை பண்ணுறேன் நான் கடந்த இருபது வருஷமாக ஜாதகங்கள் ஜோதிடங்கள் பார்த்துட்டுருக்கேன் அந்த வகையில் இந்த நெக்ஸ்ட் ஜன் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பலன் சொல்லலான்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம் இந்த ஆகஸ்ட் மாதன்றது வந்து இந்த வருஷத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா பண்டிகைகள் வருது நம்ம வந்து முக்கியமான பண்டிகைகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வருது நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதன் வருது ஆகிறது இது மாதிரி கிரக சூழ்நிலைகள்லேயும் நிறையா மாற்றங்கள் ஏற்படுறது இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்றைக்கி சனி பகவான் ஜெயந்தி ஸ்ரீ சனி பகவானுக்கு அவர் பிறந்த நாள் இருக்குது ஆகஸ்ட்டு பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வந்து நம்ம தெரியும் விநாயகருக்கு வருஷத்தில் விநாயகர் சதுர்த்தி அப்படி அப்படின்றது அவங்க எல்லாருக்கும் தெரியும் அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் மூணாந்தேதி வந்து ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதினு சொல்லுவோம் இல்லையா இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஆடிப்பெருக்கு வந்து நம்ம புறநானூறு அகநானூறு காலத்துலேருந்தே நம்ம கொண்டாடுறோம் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றத நமக்கு காவிரியில் வந்து நமக்கு ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வணக்கம் வணங்கும் பொழுது குடும்பத்துலேயும் சரி நம்ம விவசாயமும் நல்லா செழித்து சுபிக்ஷங்கள் விளையும் அப்படின்றது தான் இந்த ஆடிப்பெருக்கினுடைய முக்கியமான விஷயம் அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் எட்டாம்தேதி ஆகஸ்ட் எட்டாம்தேதி வந்து வரலட்சுமி விரதம் வரலட்சுமி விரதமும் நமக்கு வந்து அந்த பண்டிகையும் நிறையா பேர் வீட்டில் இந்த நோன்பு இருந்து வரலட்சுமியை நம்ம வந்து கும்பலம் வீட்டுக்கு லக்ஷ்மியை அழைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வரலட்சுமி விரதம் அது நடக்கிறது கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி வருது இது மாதிரி வந்து வரிசையாக பண்டிகைகள் வரக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா இருக்குது நம்ம இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை வந்து கண்டினியூஸாக பாருங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் உள்ள நல்ல நாள் என்ன அவங்களுக்கு வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அன்புள்ள மகர ராசி அன்பர்களே மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது வீடாக இருக்குது இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் இது வந்து ஒரு நில ராசி இவங்களுக்கு எதுவுமே கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் இவங்களுடைய முயற்சியெல்லாம் அதீதமாக இருந்தால் கூட லேட்டாக கிடைக்கும் ஆனால் அதுக்கெல்லாம் கலங்க மாட்டாங்க முயற்சியை விடாமல் பண்ணக்கூடியவங்க நல்ல உழைப்பாளிகள் எல்லோருடையும் இணைஞ்சு ஒண்ணு கற்றுக்கணும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மற்றவங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு கிடைக்கலன்ற அந்த அந்த ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா அது மற்றவங்க மேலே மாதிரி நடக்கும் அதனால மற்றவங்க மற்றவங்களை குறை சொல்றதுல இவங்களுடைய முன்னேற்றத்தோட பாதையை பார்க்க விட்டுறாங்க பொதுவாக வந்து நம்ம பக்கத்து பக்கத்துல பாயாசம் சொல்லுவாங்க அது மாதிரி இல்லாமல் நமக்கு என்ன இருக்கோ அப்படின்றத வச்சு போனாங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த காலகட்டம் தாண்டோன்னே உங்களுக்கு அந்த இது கிடைச்சிரும் அதனால இவங்க உங்களோட முயற்சியை விடாமுயற்சியை ஒரே லைனில் பண்ணணும் இல்ல வந்து இவங்களோட முக்கியமான பிரச்சனை என்னென்னா இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இங்கேருந்து ஒன்னே இது மாதிரி நமக்கு சரியாக பண்ணலன்னு சொல்லி அடுத்த இடத்துக்கு போகிறது அடுத்தடுத்து மாதிரி ஸ்கிப் பண்ணி மாறி மாறி போகிறதுனாலே இவங்களுடைய முன்னேற்றத்தை இழந்துடுறாங்க அதனால் வந்து இவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவங்க உழைப்பை தொடர்ந்து பண்ணாலே நல்ல உழைப்பாளிகள் நல்ல திறமை உள்ளவங்க அது மாதிரி இவங்க கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி இவங்களுக்கு சாத்தியம் இந்த மாதத்தை புறத்தில் உள்ள இவங்களுக்கு வந்து நல்லதும் கெட்டதும் சேர்ந்து கலவையான பலன்கள் கிடைக்கிறது மாதத்தோட முதல் பகுதியில் வந்து வேலை தொழிலில் ஒரு சில இடைஞ்சல்கள் இருக்கலாம் எதிர்பாராமல் சில சிக்கல்களும் ஏற்படலாம் பட் அதெல்லாம் சரியாக போயிடும் நீங்கள் இது பண்ணீங்க கூட வேலை பார்க்குறவங்க மேலதிகாரிங்க அவங்களோட பிரச்சனைகள் இப்பதான் சொன்னேன் அதுக்காக தான் சொன்னேன் அதனால மேலதிகாரி உங்களோட பிரச்சனைகள் இருக்கலாம் ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுல ராகு இருக்கு எட்டுல வந்து கேது இருக்கு உங்களுக்கு மூணாவது வீட்டுல முயற்சின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பவான் வக்ரமா இருக்காரு உங்களுக்கு குருவனுடைய ஆறாவது வீட்டுல இருக்கு அதோட சுக்கரணம் சேர்ந்து அதெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம் அவங்களுடைய அம்மா சம்பந்தப்பட்ட உடல் நல்லது அம்மாவோட உடம்பு பார்த்துக்கணும் அம்மாவுக்கு தானே உடம்பு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு அது மூலமாக செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு மாதத்து இறுதியில எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் இந்த மாதிரி நான் சொல்ற பிரச்சனை எல்லாமே இந்த மாத கடைசியில நிச்சயமா தீர்ந்து போயிடும் பழைய கடன்கள்லாம் முடிக்கமா கடன் அடைக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பணம் வரவுக்கு சாத்தியமா இருக்கு இந்த மாத கடைசியில எல்லா விதத்துலயும் அவங்களுக்கு முன்னேற்றம் நடந்துடும் வேலையில வந்து முக்கியமாக வந்து உங்களுக்கு பொறுமையும் நல்ல பிளான் பண்ணி நீங்கள் பண்ண உங்கள் வே நம்ம வேலையை நம்ம செய்வோம் அப்படின்ற அந்த எண்ணத்தோட வேலைகளில் முழு ஈடுபாட்டோடு செய்கிறது ரொம்ப முக்கியம் வியாபாரத்தில் வியாபாரம் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற ஏற்றரகமாக இருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்புறம் டவுன் ஆகிடும் அப்புறம் கொஞ்சம் இறக்கங்கள் இருக்கும் குறிப்பாக வந்து உங்களுடைய பார்ட்னரோட பிரச்சனைகள் வரலாம் அது மாதிரி வந்து உங்கள் பாட்ட வந்து லேடியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக கவனமாக இருக்கணும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வியமிக்க அதிகமாக இருக்குது குடும்பத்தில் வந்து பழைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்துடும் சின்ன சின்ன மனசு சங்கடப்படுறக்கூடிய விஷயங்கள் வரலாம் ஏன்னா வந்து ரெண்டு எட்டில் குடும்பத்தான ராகு இருக்கிறதுனால ஆனால் அதெல்லாம் சரியாக வந்து சரியாக போயிடும் பின்னால் வந்து சரியாக போயிடும் அது மாதிரி வந்து ஏற்கனவே வர வேண்டிய பணம் அதெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது கல்வி மாணவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும் அவங்களுக்கு படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் மன அழுத்தங்கள் ஏற்படலாம் அதை வந்து நீங்கள் என்னோட இவ்வளோ தூரம் படித்து மார்க்கவில்லைன்ற மாதிரி இருக்கலாம் இல்லை படிக்கிறதே வந்து கொஞ்சம் சளிப்பாக இருக்கலாம் ஆனால் வந்து நீங்கள் அதை விடாமல் விடாம முயற்சியோட திரும்ப வந்து நீங்கள் பண்ணும்பொழுது நிச்சயமாக வெற்றி வந்து உங்களுக்கு சாத்தியம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்து இந்த மாத கடைசியில் இருக்குது அதனால் உங்களோட முயற்சியை விடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க இந்த மாச கடைசியில் நிச்சயமாக திருமண வாய்ப்புகள் ஏற்படும் உடம்பு சம்மந்தமாக மன அழுத்தம் சளி ஏற்படலாம் சளி தொந்தரவுகள் இருக்கலாம் அது மாதிரி உங்களுடைய அம்மா குடல் நிலை கோளாறுகள் வரலாம் இதெல்லாம் வந்து இந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குது இடமாற்றம் ஏற்படலாம் ட்ராவலிங்கான ஏற்படலாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதாவது எங்கேயாவது நீங்கள் பயணங்கள் வேலை சம்பந்தமாவோ பயணங்கள் ஏற்படலாம் இந்த வீடு இடம் அதெல்லாம் மாற்றுறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அவ்வளவுதான் அது மட்டும் சரியா இருக்குது இந்த வந்து பொதுவாக ஜூலை பன்னெண்டுலேருந்து இருபத்தி ஆறு அந்த நாட்களில் வந்து ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் பொதுவாக வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் உடற்பயிற்சி செய்யணும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கணும் இதெல்லாம் வந்து முக்கியமானதா இருக்கு உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நான் சொல்ல குறிச்சு வச்சுக்கேன் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களா இருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆறு பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்று இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுப நாட்களா இருக்கு இந்த நாட்களில் நீங்க முக்கியமான காரியங்கள் செஞ்சுக்கலாம் சந்திராட்டம் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம் இருக்குது ஸோ அந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான காரியங்களை தள்ளிப்படுங்க அனாவசியமான வேணாம் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போங்க வேலையிலேருந்து வரும்போது கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க இந்த மாதிரி அந்த நாட்களில் ஆன்மீகத்தில் இங்கே ஈடுபடுத்தலாம் புது வந்து இந்த நாட்கள் வந்து ஓம் சனீஸ்வரா எனமஹா ஓம் தும் துர்கா எய் நமஹா அப்படின்ற இது மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு இந்த ரெண்டு ரெண்டு சுவாமி ரொம்ப முக்கியம் ஏன்னா அவங்க ரெண்டில் வந்து ராகு இருக்காரு மூணுல வந்து சனி வக்ரமா இருக்காரு உங்களோட ராசியாதிபதி வக்ரமா இருக்கிறதுனால ஓம் சனீஸ்வராயா அப்படின்னு வந்து டெய்லி வந்து இருபத்தி ஏழு முறை சொல்றது நல்லது அதுவும் வந்து சந்திராய்னா நூற்றி எட்டு முறை சொல்றது நல்லது லட்னா ஓம் தும் துர்கா எய் நமகா அப்படின்னு சொல்லலாம் இதுவும் வந்து ரொம்ப நல்லது நல்ல பலன்களை உங்களுக்கு தேடி கொடுக்கும் அது மாதிரி வந்து ஏழைக்கு ஹெல்ப் பண்றது முடியாதவங்களுக்கு உதவி பண்றது இதெல்லாம் வந்து அது மாதிரி ராகு ராகு காலத்துல ராகுக்கு பரிகாரம் பண்ணிக்கிறது ராகு துர்கைக்கு போய் அர்ச்சனை பண்றது சனிக்கிழமை மணிக்கு சனி பகவானுக்கு போய் விளக்கேத்துறது நவகிரகத்தை சுத்திட்டு வர்றது இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நல்லது இது ஏழைகளுக்கு உதவுறதும் சரி சாமி கும்புறதும் சரி இதெல்லாம் வந்து நீங்க உங்களை வந்து தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி அதெல்லாம் பண்ணி இது வந்து நம்ம முழு ஈடுபாட்டோட பண்ணுங்க நான் எனக்கு அதை செய்யணும்னு கேள் கேட்டு போகாமல் முழுமையாக ஈடுபட்டாலும் போய் மன சந்தோஷம் உங்கள் மன சந்தோஷப்படுற மாதிரி நீங்கள் நல்லா ப நல்லா கும்பிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி திருப்தியாக பண்ணீங்கனாலே அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சக்தியை கொடுக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கும் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் இதே மாதிரி இன்னொரு உடையில நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்